அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இருக்கிற ஏரியா வந்து குமணன் சார்ந்த பகுதி. குமணன் சார்ந்த பகுதினா இங்கே நீர்நிலைகள் ஏற்கனவே கொல்லன் கரடு, கொத்தன் கரடு இதெல்லாம் நம்ம எடுத்திருக்கோம். அதை ஒட்டி நீர்நிலை எப்படி வந்ததுன்னு சொல்கிறதுக்காக நம்ம இது வந்தோம். அங்கே நம்ம குதிரையாறு அணத்திலேருந்து மேலே கூக்காலேருந்து கீழே வரக்கூடியலேருந்து அந்த குதிரையாறு அந்த நீர்த்தேக்கத்துலேருந்து வரக்கூடிய நதி வந்து ராயர் குளம். ராயர் குளத்துக்கு அப்புறம் அது பக்கத்துலேயே ஒட்டுக்குளம், அம்மா குளம், இந்த மூணுமே வந்து சேர்ந்த மாதிரி இருக்குது. அங்கிருந்தால் நமக்கு கொல்லன் கரடு, கொத்தன் கரடு, அந்த கோணச்சேரிக்கு தண்ணி வந்திருக்கு. இப்போ அந்த நீர்நிலை ஒட்டி தான் நான் பார்த்துட்ருக்கோம். இப்போ நான் பார்க்குறது தான் அந்த குவனச்சேரியோட இன்னொரு பகுதி. பார்த்தா மலையாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தா அந்த மலைக்கும் அதுக்கு இடையில காடரன் மலையரண் இருக்குது. அதுக்கு இடையில தான் அந்த அந்த ராயர் குளம் இருக்குது. இந்த மலைக்கு பின்னாடி தான் ராயர் குளம் இருக்குது, அம்மா குளம், ஒட்டுக்குளம், மூணு குளமே இருக்குது. அதை விட்டு இந்த பக்கம் நம்ம வந்தோம்னா இந்த கோணக்கரடு தெரியுது. கோணக்கரடுங்கிறது இதே தான் கொல்லங்கரடு ஒட்டி தானத்துக்காடுன்னு சொல்கிறாங்க. நம்ம தானத்துக்காடுங்கிறது பழக்கிற தானத்துக்காடுங்கிறது முதல்ல வந்து தானத்துக்காடுனா கோயில் நிலங்களுக்காக தானம் கொடுத்த தானத்துக்காடுன்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி இப்போ இந்த நீர்களை ஒட்டியும் பக்கத்தில் ஐரைமலை, நம்ம ஐரைமலை கல்வெட்டு தான் நமக்கு இந்த குவனச்சேரி சார்ந்த செய்தி இருக்குது. இங்கேருந்து பார்த்தா தெரியும், பெரிய ஐவர்மலை நல்லாவே தெரியுது, சின்ன ஐவர்மலை கொஞ்சமாக தெரியுது. இப்போ இந்த கரவழிங்கிறது எப்போவுமே நெல் விளைஞ்சிட்ருக்கு. நாம் வரும்போதெல்லாம் எப்போவுமே இங்கே அந்த சரியாக 120 நாள் 90 நாளில் இந்த நெல் அறுவடையும் இந்த நெல்லும் வளர்ந்துட்டே இருக்குது. இது பொன்னி அந்த ரகம் போட்டிருக்க சொல்கிறாங்க. தொடர்ந்து 90 120 நாள் அறுவடை பண்ணிகிட்டே இருக்காங்க. இது வந்து நம்ம குமணனுக்காக பதிவு பண்ணுவோம். இந்த ஏரியாங்கிறது நீர்நிலைக்கான இருக்கிற பகுதி. அந்த 7 குளம், ஒன்று அம்மா குளம், ஒட்டுக்குளம், புதுக்குளம், இங்கே பஞ்சந்தாங்கி குளம். பஞ்சந்தாங்கி குளம் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம் ரெட்டையம்பாடிக்கிட்டேருந்து. இதை ஒட்டி தான் நாம் தண்ணி எங்கே போகணும்னா கோதையம்மன் குளத்துக்கும் பவள குளத்துக்கும் போகும். பவள குளமும் கோதையம்மன் குளம் எங்கே இருக்குன்னா நமக்கு ஆத்தூர் ஒட்டி அந்த ரோட்டை ஒட்டி வரக்கூடியது. இந்த நீர்நிலை ஒட்டி அங்கே போகிறதுனால தான், அந்த நீர்நிலை சார்ந்த மக்கள் வசிக்கிறதுனால தான் இந்த குமணன் வந்து அந்த நமக்கு வயலூர் தாண்டி நம்ம மடத்தூர் வரைக்கும் இந்த பகுதி போகுதுன்னு சொல்கிறாங்க. இதை எங்கெங்கெல்லாம் அந்த அங்கே கூக்காலேருந்து நீர் வருதோ அந்த நீர் எங்கெங்கே பாயுதோ அது முழுக்க குமணன் சார்ந்த பகுதியாக நாம் பதிவு பண்ணுவோம். பஞ்சந்தாங்கி குளத்துலேருந்து அருட்செல்வன் சிவகுமார்.